அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் இந்த காணொலியில் காண இருப்பது தனியார் ரயில் பற்றி. இந்திய ரயில்வே த ரயிலை இயக்குவதற்கு தனியார் கம்பெனிகளுக்கு அனுமதி கொடுத்துள்ளது. நேற்றைய தினம் பதினான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று கோவையிலிருந்து சீரடிக்கு நேரடி ட்ரெயின் தனியார் ரயில் விடப்பட்டிருக்கின்றது. சீரடி என்பது சாய்பாபா கோயில் இருக்கும் இடமாகும். கோவையில் உள்ள வடநாட்டவர்கள் நேரடியாக சீரடிக்கு செல்வதற்காக தனியார் ரயில் இயக்கியிருக்கின்றனர். கோவையிலிருந்து சீரடிக்கு செல்லும் ரயிலை எப்படி சுத்தம் செய்கின்றார்கள் என்பதைத்தான் நீங்கள் இந்த காணொலியில் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இப்பொழுது பல பலத்த எதிர்ப்புகளுக்கிடையில் இந்த ரயில் நேற்று மாலை, அதாவது பதினான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு என்ற மாலை ஆறு மணிக்கு புறப்பட்டு இன்று இரவு நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு போய் சீரடியில் சேரும். மொத்தம் முப்பது மணி நேரம் இதனுடைய பயண நேரமாகும். மேலதாளங்களுடன் ரயில் கோவையிலிருந்து நேற்று புறப்பட்டு சென்றது. இந்த தனியார் ரயிலின் சிறப்பு அம்சங்கள் தலையணை, போர்வை, செல்போன் சார்ஜ் மற்றும் சிறப்பான உணவுகள் என்று பல சிறப்பு வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. இதனுடைய கட்டணம் எவ்வளவு என்பதை பார்ப்போம்.
சாதாரண இந்தியன் ரயில்வே இயக்கக்கூடிய ரயிலுக்கு செகண்ட் கிளாஸுக்கு ஆயிரத்தி ஐநூறும் தனியார் ரயிலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூணு அடுக்கு ஏசிக்கு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது அறுபதிலிருந்து தனியார் ரயிலுக்கு ஐயாயிரம், ரெண்டு அடுக்கு ஏசிக்கு நாலாயிரத்தி எட்நூத்தி இருபதிலிருந்து ஏழாயிரமாக உயர்த்தப்பட்டிருக்கின்றது. முதல் கிளாஸ் வகுப்புக்கு எட்டாயிரத்தி நூத்தி தொண்ணூறிலிருந்து பத்தாயிரமாக உயர்த்தப்பட்டிருக்கின்றது என்பது
குறிப்பிடத்தக்கது. இந்த ரயிலை இயக்குவது எம்என்சி என்ற தனியார் நிறுவனம். இது நேற்று மொத்தம் இருபது பெட்டிகளுடனும் பன்னெண்டாயிரம் பயணிகளுடனும் இந்த ரயில் புறப்பட்டு சென்றது. போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள என்னுடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை ஷேர் செய்யுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறந்திடாமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.